ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. சங்கீதம் 121:4. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நம் அருமை ஆண்டவர் இயேசு உறங்காமலும் தூங்காமலும் நம்மை காக்கிறவர். உறங்காத கண்கள் ஒன்று உண்டானால் அது நம்மை காக்கிற ஆண்டவருடைய கண்கள் தான். நம்மை காக்கிற தேவன் உயிருள்ளவராய் இருக்கிறபடியினால் நாம் எதற்கும் பயப்படவோ கலங்கவோ அவசியமே இல்லை. இந்த நாட்களில் அடகு வாங்கி கடன் கொடுக்கிறவர்கள், தீய வழிகளில் சம்பாத்தியம் செய்கிறவர்கள் இரவில் தூங்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு திருடனை குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம் என பல பயங்கள் வாட்டி வதைக்கின்றன. இப்படி எத்தனையோ பேர் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் சமாதானத்தையும் இழந்து தவிக்கிறார்கள். ஆனால் நம்மை காக்கிற தேவன் மேல் வைத்து நம்முடைய எல்லா பாரங்களையும் அவர் மேல் வைத்துவிட்டு நிம்மதியாய் நாம் தூங்கி விடுகிறோம். பலர் தங்களுடைய வீடுகளிலே தங்களை பாதுகாக்க பாதுகாவலர்களையும் பயமுறுத்துகிற நாய்களையும் வைத்திருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று. தேவ பிள்ளையே, உங்களை கண்மணி போல பாதுகாக்கிற இரட்சகர் நமக்கு உண்டு. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறார் என்று சகரியா தீர்க்கதரிசன் சொல்லுகிறார். கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அவர் இரவும் பகலும் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை.
ஜெபம் செய்வோம்.
கிருபையும் மனதுருக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். தேவனே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் காப்பாற்றி அவர்களை போஷித்து தீமை அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகின் அனைத்து மக்களும் உம்மை ஏற்றுக்கொண்டு சகல தீமையிலிருந்து விலக்கி காக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டவர்களாய் நீர் ஜீவனுள்ள தேவன், ஜீவிக்கிற தேவன் என்று பறைசாற்றுகிற மக்களாய் வாழ தேவரீர் கிருபையும் இரக்கமும் பாராட்டிட ஜெபிக்கிறோம். அப்பா, சகல தீமைகளுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. நாங்கள் அனுபவித்த துன்பங்கள் போதும், கண்ணீர் போதும். எங்கள் வாழ்வில் தீங்கான நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. ஆண்டவரே, எங்கள் போக்குவரத்தில் தூதர்களின் காவல் தருவதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், வாலிப பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கு, கண்ணின் காட்சிகளுக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும், நெடுநாளாய் வியாதியோடு உடல் பலவீனத்தோடு வாழுகிறவர்களுக்கு ஆரோக்கியம் சுகம் உண்டாகவும், ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், அனுதின தேவைகளில் முயற்சிகளில் உங்க ஆளுகை வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கிற பெண்களுக்கு சுகப்பிரசவம் தந்தருளவும், நெடுங்காலமாய் குழந்தை செல்வத்துக்காக கண்ணீரோடு கம்பலையோடு உம்மை நோக்கி பார்க்கிற மக்களின் மீது தேவரீர் இரக்கம் செய்து அவர்கள் சந்தான விருத்தியடைய செய்து ஆசீர்வதிக்க வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். சாலை விபத்துகளினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகவும், உடல் உறுப்புகள் நன்கு செயல்படவும், வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் கவனமாய் ஞானமாய் விபத்தின்றி ஓட்டவும் உங்க கிருபை வேண்டி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் மனம் திரும்பவும், தீய பழக்கங்களிலிருந்து விடுபடவும், தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேச மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போருக்கு உங்க பாதுகாப்பும் வழிகாட்டலும் வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியத்தை நேசிக்கிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதித்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
உரிய பதில் தருவதற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.